கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மீனாட்சி வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து எல்லா ரூமும் சூப்பராக அழகாக இன்டீரியர்லேருந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி, அச்சச்சோ நம்ம ரூமுக்கு மட்டும் போகக்கூடாது, போனால் நம்ம கார்த்தியோட காக்கி யூனிஃபார்ம் வந்து மாட்டி வச்சுருக்கோமே, அதை பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா அதே மாதிரி தான், அத்தை நீங்கள் வரலையா? இல்லைம்மா போதுமா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சாதம் பதம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி தான். வீடு ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்குது, என்னால் ரொம்ப தூரத்துக்கெலாம் நடக்கும்ல, நான் கேஷுவலாக இங்கே வந்து உட்காந்துருக்கேன், நீ என்ன பண்ணுறேன்னா நீ வீடு முழுக்க வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி ஆண்டி நீங்கள் உட்காந்துக்கங்க. நல்ல வேளை அவங்கள வந்து இது மாதிரி உட்கார வச்சாச்சு. மீனாட்சியும் வந்து அப்படியே வந்து போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாவ் சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ரம்யா ரூம் வாசலில். இந்த ரூம் என்னங்க சாத்தி இருக்குது, இந்த ரூமை வந்து நம்ம பார்க்கவே இல்லையே, அம்மா வந்து வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா வெயிட் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், எனக்கு வீடு சுற்றி பார்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, அதுவும் ஒவ்வொரு ரூமுக்கு என்ன கலர் கர்டைன் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பெட்ஷீட் என்ன போட்டு வச்சுருக்கீங்க, அது மாதிரி இது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பார்த்துட்டே போகிறேன்னு சொல்லி அந்த ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. நம்மளே வந்து போகக்கூடாதுன்னு சொன்னால் இவன் என்ன சில்லறத்தனமாக வந்து கதவெல்லாம் திறக்கிறா, நம்ம பர்மிஷன் கூட இல்லாமல் அப்படியே வீட்டை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுதான் உங்கள் ரூம் போல் இருக்குது, எல்லா ரூமோட உங்கள் ரூம் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க போல இருக்குது. ஆமாம் ஆமாங்க, என் ரூம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், இன்டீரியர் கூட சூப்பராக பண்ணி வச்சுருக்கீங்கிற மாதிரி அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து காக்கி யூனிஃபார்மை வந்து பார்க்கக்கூடாது கடவுளே கடவுளேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீடு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது, ஆனால் ஒரு இடத்துல மட்டும் என்னங்க காக்கி யூனிஃபார்ம் வந்து தொங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி. அப்பன்னு பார்த்து இவ எது பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதையே வந்து பார்த்துட்டாலே இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. மீனாட்சிக்கு ஆல்ரெடி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு போல இருக்குது, அதனால தான் பொடி வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. தீபா எல்லாத்தையும் சொல்லிட்டா. என்னது தீபா எல்லாத்தையும் சொல்லிட்டாளா, அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஏம்மா உன்னோட காதலுக்கு பச்சை கொடி காட்டினதே தீபா தானே, அவள் தானே லெட்டர்லேருந்து எழுதி கொடுத்தா. அப்படி இருக்கும்போது நீ லவ் பண்ணுற பையனை கூட நேரில் பார்த்தால என்ன சொல்கிறாங்க இவங்க, தெரிஞ்சு தெரியாத மாதிரி பேசுகிறாங்களா இல்லை தெரியாமல் இருக்காங்களா, சீக்கிரம் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. உன்னோட லவ்வரோட ஷர்ட்டு தானே அது, நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ கூட உன் கம்பெனி ஸ்டாஃபை தான் வந்து காதலிக்கிறேன்னு நான் நினச்சேன் கரெக்டாக அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை தீபா வந்து எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவாங்களா? ஆமாம் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிடுவா. அப்பன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா வந்து டைம் ஆயிடுச்சுமா வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வீடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரம்யா கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு டைம் போகிறதே தெரில. ஆமாம், மீனாட்சிக்குனா வீடு ரொம்ப பிடிக்கும். சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே அவள் வரமாட்டா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வருவேன். சின்ன குழந்தை வந்து பொம்மைக்கு அடம் பண்ணும்ல அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க அப்படி தான் தெரியுது, நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் இந்த வீட்டில் வந்து சுற்றி பார்க்க வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. என்னது அதை பற்றி கேட்டப்போ மட்டும் நிச்சயம் அவள் கண்ணில் இருக்கிற பயத்தை பார்த்தோமே, எதுக்காக பயந்தா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி ஒரு பக்கம் கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், சரவணன் வந்து சொன்னாப்ல அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, எல்லா பிரச்சனையும் சரவணன் வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.